8,000க்கும் மேற்பட்ட கேங்மேன் பணியாளர்களை பல்வேறு பணிகளில் ஈடுபடுத்தி வரும் மின்சார வாரியம் ஏன் களப்பணியாளர்களாக அவர்களை நியமிக்க மறுப்பதன் பின்னணி என்ன?
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் 2011 காலகட்டங்கள்லேருந்து 2021 காலகட்டம் வரைக்கும் அதிமுக ஆட்சியில் இருந்த பீரியட் அது. அந்த காலகட்டத்தில் மின்சார வாரியத்தில் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை என்பது மிக அதிகமான அளவு அதிகமாகிட்டே இருந்த காரணத்தினால தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்தது, காலி பணியிடங்களை நிரப்பணுன்ற கோரிக்கையை முன் வச்சு. அதே போன்று இது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய இதர தொழிற்சங்கங்களும் சேர்ந்து கூட்டுக்குழுவாக கூட நம்ம பல்வேறு போராட்டங்களை நடத்தியதனுடைய விளைவாகத்தான் 2019 அதிமுகவினுடைய மின்துறை அமைச்சர் மாண்புமிகு தங்கமணி அவர்கள் சட்டசபையில் அறிவித்தாங்க. கேங்மேன் என்ற ஒரு பதவியை உருவாக்குனாங்க. அந்த பதவி உருவாக்கியது குறைந்தபட்சம் 5000 தொழிலாளர்களை நாங்கள் பணி நியமனம் செய்ய போகிறோன்ற அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதிகமாக நீங்கள் ஆள் எடுக்கணுன்ற விஷயத்தை நாங்கள் சொல்லும் பொழுது அது 10,000 அதிகரித்தது. இன்னும் கூடுதலாக அதில் ஒரு 5000 பணியாளர்கள் விடுபட்டிருக்கிறாங்க, அவர்களை எடுக்க வேண்டிய தேவை என்பது இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தான் அவர்கள் வந்து 2021 அவர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். அறிவிப்பு வெளியிட்டதற்கு பிறகு, அந்த அறிவிப்பு வெளியிட்டதற்கு பிறகு பணி நியமனம் செய்வதில் பல்வேறு காலதாமதம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு நம்முடைய தொடர் இயக்கங்களால் அதை பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். அப்படி செய்யப்பட்டதுக்கு பிறகு ஒவ்வொரு பிரிவு அலுவலகத்திலும் பணிபுரியக்கூடிய களப்பிரிவு ஊழியர்கள் 2022 கிட்டத்தட்ட 2025 காலகட்டம் வரை தொடர்ச்சியாக பணி ஓய்வு பெறுபவர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகமாகி கொண்டே இருக்கிற காரணத்தினால 2815 பிரிவு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய நிரந்தர பணியாளர்கள் செய்ய வேண்டிய அனைத்து பணிகளையுமே இந்த கேங்மேன் பணியாளர்கள் தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அடிமட்ட பதவியாக இவர்களை பணியில் எடுக்கும் பொழுது இவர்கள் வந்து என்னென்னா நான் டெக்னிக்கல் ஒர்க்கு என்ற அடிப்படையில் தான் இவர்களை பணி நியமனம் செஞ்சாங்க. அப்படி பணி நியமனம் செய்யும் பொழுது gangman trainee, gangman, senior gangman, chief gangman என்ற அடிப்படையில் தான் அவர்களுக்கு உண்டான பணி விதிகள் என்பது உருவாக்கப்பட்டு அந்த விதிகளின் அடிப்படையில் இவர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்ய வேண்டிய பணி என்பது ஒவ்வொரு பிரிவு அலுவலகத்திலும் அல்லது எக்ஸ்டென்ஷன் ஒர்க் என்று சொல்லக்கூடிய கட்டுமான பணிகள், கம்பம் நடுதல், கம்பி இழுத்தல், அதே போன்று டிரான்ஸ்போர்ட்டிங், இந்த மாதிரியான பொருட்களை எடுத்து செல்வது போன்ற பணிகள் மட்டும்தான் அவர்கள் வேலை வாங்கப்படும் என்று அவர்களுக்கு உண்டான பணி விதிகள் என்பது உருவாக்கப்பட்டது. ஆனால் கேங்மேன் பணியாளர்கள் இன்றைக்கு முழுக்க முழுக்க அனைத்து பிரிவுகளிலும் அனைத்து துணை மின் நிலையங்களிலுமே அவர்கள் செய்கின்ற பணி என்பது கள உதவியாளருடைய பணி, கம்பியாளருடைய பணி, தொழில்நுட்ப உதவியாளருடைய பணி, கணக்கீட்டாளருடைய பணியை கூட இன்றைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அதனால தான் மின்னூழியர் மத்திய அமைப்பு தொடர்ச்சியாக தமிழக அரசிடமும் மின்வாரியத்திடமும் தொடர்ச்சியாக நாம் வந்து வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது என்னென்னா, கேங்மன் பணியாளர்களாக பணி நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு உண்டான பணிகளை செய்வதற்கு பதிலாக கள உதவியாளருடைய பணி, கம்பியாளருடைய பணிகளை அவர்கள் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களை நீங்கள் கள உதவியாளராக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் முன்வைக்கிறோம். அப்படி முன்வைக்கும் பொழுது அரசிடமிருந்தோ அல்லது நிர்வாகத்திடமிருந்தோ அவர்கள் வந்து பணிக்கு எடுக்கும் பொழுது அவர்களுக்கு உண்டான பணி விதிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணி விதிகளின் அடிப்படையில் தான் நாங்கள் அவர்களுக்கு வந்து பதவி உயர்வுகளை வழங்கப்படும்ன்ற விஷயத்தை நிர்வாக தரப்பும் அரசும் சொல்கிறாங்க. இருந்தாலும் நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நிர்வாகத்தில் சொல்லக்கூடிய பணிகளை மட்டும் நீங்கள் வேலை வாங்கினீங்கன்னா போதும். ஆனால் நிர்வாகத்தில் சொல்லக்கூடிய அந்த பணி விதிகளுக்கு உட்பட்டு வேலை செய்வதற்கு பதிலாக மாறாக கள உதவியாளர் செய்யக்கூடிய பணி, கம்பியாளர் செய்யக்கூடிய பணி, மின்பாதை ஆய்வாளர் செய்யக்கூடிய பணி, முகவர் முதல்நிலை செய்யக்கூடிய பணி, வணிக உதவியாளர் செய்யக்கூடிய பணிகளை இவர்கள் செய்கிறாங்க. குறிப்பாக மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய சர்வீஸ் ரெகுலேஷனில் இருக்கக்கூடிய விதிகளில் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நான்காம் வகுப்பு படித்தவர்கள் குறைந்தபட்சம் மின்சார வாரியத்தில் 2 ஆண்டுகள் அவர்களுடைய பணிக்காலம், அதாவது சர்வீஸ் பீரியடு இருந்தாலே அவர்களை கம்பியாளராக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, அவர்கள் மாற்ற முடியும் என்கின்ற சர்வீஸ் ரெகுலேஷன் தான் நம்முடைய தமிழ் மின்சார வாரியத்தினுடைய சர்வீஸ் ரெகுலேஷனில் இருக்குது. நாம் அந்த அடிப்படையில் தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இதற்கு முன்பு ஏற்கனவே தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் 1991 காலகட்டங்கள்லேருந்து 96 வரைக்கும் காலி தீர்ப்பின் அடிப்படையில் பணிபுரிந்த நம்முடைய ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்யும் பொழுது அவர்களை கள உதவியாளர்களாக மாற்றக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உருவாச்சு. அதே போல் 1999ஆம் ஆண்டு உற்பத்தி நிலையங்களில் பணிபுரிந்த ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்யும் பொழுது அவர்களுக்கு ஒரு ஒப்பந்தம் போடும்பொழுது இவர்களுடைய பணி அனுபவத்தை கணக்கில் கொண்டு இவர்களை கள உதவியாளர்களாக மாற்றிய வரலாறு என்பது உண்டு. அதே போல் 2005 காலகட்டங்களில் 2005லேருந்து 2011 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 21,600 ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்யும் பொழுது அவர்களையும் கள உதவியாளர்களாக மஸ்தூர்களாக பணி அமர்த்திய பிறகு கூட அவர்களுடைய பணி அனுபவத்தை கணக்கில் கொண்டு அவர்களை கள உதவியாளராக மாற்றிய வரலாறு என்பது உண்டு. அதனால் இவர்களையும் நீங்கள் கேங்மேன் பணியாளர்களையும் கள உதவியாளர்களாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் மின்சார வாரியத்தில் தொடர்ந்து முன் வச்சிட்டு இருக்கிறோம். என்னென்னா, தமிழக அரசினுடைய நிதித்துறையில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவர்களுக்கு உண்டான செலவினங்கள் என்பது அதிகமாகுது. நீங்கள் ஒரு கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளராக மாற்றும் பொழுது குறைந்தபட்சம் 4000 ரூபாய் என்பது அவர்களுக்கு வந்து அதிகபட்சமாக ஊதியத்தை கொடுக்க வேண்டிய சூழல் வரும். அதே போல் குறிப்பாக அவர்களுக்கு உண்டான பதவி உயர்வு அதிகமாக தர வேண்டிய நிலை ஏற்படும் என்பது தான் அரசினுடைய கருத்தும் நிர்வாகத்தினுடைய கருத்தும். ஆனால் என்னென்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த கேங்மேன் பதவி என்பது இருக்கக்கூடிய பதவிகளில் மிக மிக அடிமட்ட பதவியாக தான் நம்ம அதை கருதுகிறோம். ஏன்னா அவர்கள் பணியில் சேர்ந்ததிலிருந்து பணி ஓய்வு பெறுகின்ற வரை கிட்டத்தட்ட மூன்றே மூன்று பதவி தான், gangman, senior gangman, chief gangman. இந்த மூன்று பதவியில் மட்டுமே அவர்கள் பணி ஓய்வு பெறக்கூடிய அவல நிலை உருவாகும். அவர்களுக்கு உண்டான அந்த இன்டர்னல் உள்முக தேர்வு மூலமாக அவர்களுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் அவர்கள் பணியில் சேர்வதற்குண்டான வாய்ப்பு என்பது அதில் மறுக்கப்படும். இன்னும் ஒன்று, அவர்களுடைய அந்த பணியினுடைய கலாச்சாரத்தையே வந்து இவர்கள் சுருக்கிறாங்க. அந்த உழைப்பு சுரண்டல் என்பது நிர்வாகமும் அரசும் சேர்ந்து இதை செய்கிறது என்ற குற்றச்சாட்டை தான் நாம் தொடர்ந்து நம்ம முன் வச்சிட்ருக்கிறோம். அதை தொடர்ந்து தான் நம்ம மின் ஊழியர் மத்திய அமைப்பு தொடர்ச்சியான இயக்கங்களை நாம் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறோம். தமிழக நம்முடைய மின்சார வாரியத்தினுடைய தலைவர், இன்றைக்கு இருக்கக்கூடிய மின்சார வாரியத்தினுடைய தலைவர் அவர்கள் ஒரு உத்தரவாதத்தை அவர் கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக அவர்களை கள உதவியாளர்களாக மாற்றுவதற்குண்டான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுப்போம் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் கேங்மேன் பணியாளர்களாக இருக்கக்கூடிய தோழர்களை நாம் ஒருங்கிணைத்து அரசிடம் இதை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல வேண்டிய தேவை என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஏன்னா இது அரசினுடைய கொள்கை முடிவு என்ற விஷயத்தை இதை தமிழக அரசும் மின்வாரியம் தொடர்ச்சியாக வற்புறுத்தி வருகிறது. இந்த கொள்கை முடிவை மாற்றுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் என்னென்ன என்ற விஷயத்தை நாம் கடிதமாக மின் ஊழியர் மத்திய அமைப்பு தொடர்ச்சியாக கொடுத்திருந்தாலும் கூட இதை மின்துறை அமைச்சரிடமும் தமிழக முதல்வரிடமும் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்கின்ற விதத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை மின் ஊழியர் மத்திய அமைப்பு எடுக்கும். கண்டிப்பாக இன்றைக்கு பணிபுரியக்கூடிய கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளர்களாக மாற்றும் வரை மின் ஊழியர் மத்திய அமைப்பு தன்னுடைய பணியை தொடர்ச்சியாக முன்னெடுக்கும் என்ற விஷயத்தை நாம் பதிவு செய்கிறோம்.